அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலின் இன்ப இயலில் 25வது அதிகாரமான அறிவுடைமை பார்க்க போகின்றோம். அறிவுடைமை என்றால் என்ன? புலன்கள் தாமே உணர்வுடையன அன்று, அவற்றான் விளையும் பயன்கள் எல்லாம் இன்பமாகவும் துன்பமாகவும் உணரப்படுதல் மனதிற்கே உரியதாகுமாம். மனம் புலன்களின் கிணர்ச்சிகளுக்கு உட்பட்டு அறியாமை வசம் விளங்குமானால் தீயவை நல்லவையாக உணரப்படுதலும் துயர் தருவன இன்பம் தருவனவாக பிழைப்பட அறியப்படுதலும் நிகழக்கூடுமாம். இன்பத்தின் தன்மையை உள்ளதை உள்ளபடி அறிவதற்கு மனதை தத்தம் தகுதிப்படுத்திக் கொள்ளல் வேண்டும். அதுவே அறிவுடைமை ஆகும் என்று குறிப்பிடுகிறார்கள் சமண முனிவர்கள். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். பகைவர் நிலைமைக்கு தாம் நாணி அவரை தாக்க செல்ல மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது நிலவு இளம் பிறையாக இருக்கும் பொழுது பாம்பு அதனை கவ்வ செல்லாது, அதுபோல் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 241. பகைவர் பணிவிடம் நோக்கி தகவுடையார் தாமேயும் நாணி தலை செல்லார் காணாய் இளம்பிறை ஆயக்கால் திங்களை சேராது அணங்கருந்துப்பினரா. பகைவரே ஆயினும் அவர் நிலைமை தளரின் அவருக்கு இரக்கம் காட்டுதல் பணிவுடைமை ஆகும் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.